Hello viewers, welcome to dubbed voice Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2015 ரிலீஸ் ஆன Remember அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் சஸ்பென்ஸ் thriller movie தான். இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மறதி நோய் இருக்கிற 90 வயசான ஒரு தாத்தா தன்னோட ஃபேமிலியை கொலை பண்ணவனை பழி வாங்குறதுக்காக தேடி போறாரு. இந்த மறதி நோயை வச்சுட்டு அவனை எப்படியெல்லாம் இவர் கண்டுபிடிச்சாரு, கடைசியில் எப்படி பழி வாங்கினாரு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். படம் ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு வயசான தாத்தா தூக்கத்திலிருந்து முழிக்கும் போதே தன்னோட ஒய்ஃப் பேரை சொல்லிட்டு எழுந்துக்கிறாரு. இவருக்கு 90 வயசாகுது. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அவர் முழிச்சு பார்க்கும்போது அவர் ஒய்ஃப் அந்த இடத்துல இல்லை. அவர் ரூம்ல இருக்கிற உங்க ஒய்ஃபோட கேப் எடுத்துட்டு ரூமை விட்டு வெளியில வராரு. அவர் இருக்கிறது ஒரு முதியோர் இல்லத்துல. அங்க இருக்கிற லேடி வந்து உங்க ஒய்ஃப் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இவருக்கு அவர் ஒய்ஃப் இறந்து போனதே ஞாபகம் இல்லை. ஏன்னா இவருக்கு டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு மறதி நோய் இருக்கு. இவரையும் இவரோட ஒய்ஃபையும் அந்த லேடி தான் பார்த்துருப்பாங்க. இவங்களோட கேர்டேக்கர் நான் தான், வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை டைனிங் ஏரியாவுக்கு கூட்டிட்டு போறாங்க. இவரை மாதிரி அந்த முதியோர் இல்லத்துல இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதுல மேக்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இவருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். நம்ம ஹீரோவோட பேர் வந்து ஜெவ். ஜெவ் வந்து டைனிங் டேபிள்ல போய் உட்காந்து சாப்பிடும்போது மேக்ஸ் இவர்கிட்ட வந்து பேசுறாரு. உன் ஒய்ஃப் இறந்து ஒரு வாரம் ஆகுது, இன்னைக்கு தான் உன் ஒய்ஃபோட இறப்புக்காக நம்ம பண்ற கடைசி நாள் பிரார்த்தனை அப்படின்னு சொல்றாரு. இவங்க வந்து யூத மதத்தை சேர்ந்தவங்க. ஸோ 7 நாளைக்கு பிரார்த்தனை கடைப்பிடிப்பாங்க. அதோட கடைசி நாள் இன்னைக்கு தான் அப்படின்ற விஷயத்த இவருக்கு ஞாபகப்படுத்துறாரு. அதே மாதிரி அன்னைக்கு நைட் வந்து அவங்க ஒய்ஃபோட அந்த பிரார்த்தனை கூட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஜெவ்வோட பேத்தி வந்து அவங்க கூட இருக்கா. அங்க இருக்கிற ஒரு போட்டோவை காமிச்சு மேக்ஸ் வந்து ஜெவ்வோட பேத்தி கிட்ட கேட்கிறாரு, இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு தெரியலன்னு சொல்றா. இது உன் தாத்தாவும் பாட்டியும் தான், இது 1946 எடுத்தது, உங்க அப்பாக்கு தெரியுதான்னு சொல்லி கண்டுபிடி பார்க்கலாம், இதை எடுத்துட்டு போய் காட்டுன்னு சொல்லி அவளை நைஸா அங்கிருந்து அனுப்பிட்டு இவர் வந்து செவ் கிட்ட சொல்றாரு, என்னன்னா இப்ப நீ வெளியில போயிட்டு எல்லார்கிட்டயும் உனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி இவர் கையில ஒரு என்வெலப்பை கொடுத்து இந்த என்வெலப்பை ஒரு ரூம்ல போய் தனியா படி அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஜெவ்வும் வெளியில வந்து அவரோட பையன் கிட்ட எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரூமுக்கு அந்த என்வெலப் எடுத்துட்டு போறாரு. ரூம்குள்ள போய் அந்த என்வெலப் ஓபன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள கொஞ்சம் பணமும் ஒரு லெட்டரும் இருக்கு. அந்த லெட்டரை ஓபன் பண்ணி படிச்ச உடனே வேகமா போய் டேபிள் ட்ராக்குள்ள இருந்து ஒரு பவுச் எடுத்து அதுக்குள்ள சில திங்ஸையும் இந்த லெட்டரையும் வச்சுட்டு அந்த ஹோமை விட்டு வெளியில வராரு. இவருக்காக ஒரு டாக்ஸி ரெடியா இருக்கு. அந்த டாக்ஸில ஏறி இவர் கிளம்புறாரு. இவர் கிளம்புறத ஜன்னல் வழியா மேக்ஸ் பார்த்துட்டே இருக்காரு. இது எல்லாமே இவங்களோட பிளான் தான். அந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறத பார்த்ததே இவர் ஒன்னொன்னையும் பண்றாரு. ஏன்னா இவருக்கு மறதி நோய் இருக்கு இல்லையா, அதனால இப்ப இவர் எங்க போறாரு அப்படின்னா இவரோட அப்புறம் மேக்ஸோட ஃபேமிலியை கொலை பண்ண கொலைக்காரனை தேடி. யாரு அப்படின்னா இந்த ஹிட்லரோட ஆட்சியில வந்து நிறைய யூதர்களை வந்து சிறைப்பிடிச்சு கொலையெல்லாம் பண்ணிருப்பாங்க. அப்படி கொல்லப்பட்ட இவங்களோட ஃபேமிலியை வந்து கொலை பண்ண அந்த லீடரை. ஏன்னா அங்க சிறையில இருந்தவங்கள சில பேர் மட்டும்தான் உயிர் பழிச்சு ஜெர்மனிக்கு வந்திருப்பாங்க. அப்படி வந்தவங்கள தான் இவரும் மேக்ஸும் ஒருத்தர். இவங்க ஜெர்மனில இருந்து யூஎஸ்லேயே வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. இப்போ அந்த கொலைக்காரனை தேடி தான் இவர் போறாரு. இவருக்கு கிளீவ்லாண்டுக்கு மேக்ஸ் வந்து ஏற்கனவே டிக்கெட் எல்லாம் போட்டு வச்சிருப்பாரு. ஸோ டேரக்டா ரயில்வே ஸ்டேஷன்ல போய் ட்ரெயின் ஏறி உட்காரும் போது இவரோட ஆப்போசிட் சீட்ல ஒரு சின்ன பையனை பாக்குறாரு. அவன்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துட்டே வராரு. இவர் எங்க போறாரு, இவர்கிட்ட லெட்டர் இருக்கிற விஷயத்தெல்லாம் கூட அந்த பையன் கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் அப்படியே அசந்து தூங்கிடுறாரு. தூங்கி எழுந்த உடனே இவருக்கு எல்லாமே மறந்து போகுது. எதிரில் உட்காந்துருக்கிற சின்ன பையனை இவரோட பேரன் அப்படின்னு நினைச்சு அவன்கிட்ட பாட்டி எங்கன்னு கேட்கிறாரு. பாட்டி எல்லாம் ஊர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றான். நான் கேட்டுட்டே இருக்கேன், நான் சொல்றதை கேட்காம என்ன விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த பையன் கிட்ட கோவப்படுறாரு. அவன் பயந்து போய் அங்கிருந்து அவன் அண்ணா கூட எழுந்து போய் உட்காந்துக்கிறான். சின்ன பையனை பயமுறுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெட்டரை படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாட்டி இவருக்கு ஞாபகம் இருக்கிறதுக்காக ரீட் லெட்டர்னு இவரோட கையில எழுதி வச்சுக்கிறாரு. அந்த லெட்டர்ல எழுதியிருக்க மாதிரி இவர் அடுத்தது நேராக கன் ஷாப்புக்கு போய் அங்க ஒரு சின்ன கன் ஒன்று வாங்குறாரு. கன்னை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இவருக்கு தெரியாது. அதனால அந்த கன் ஷாப் வச்சிருக்கவங்க கிட்டே அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத எனக்கு எழுதி கொடுத்துரு, ஏன்னா எனக்கு வயசாகுது இல்லையா, அடிக்கடி மறந்துரும்னு சொல்லி எப்படி யூஸ் பண்ணணும்னு எழுதி வாங்கிட்டு அங்கிருந்து நேராக ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. அந்த ஹோட்டல்லையும் மேக்ஸ் ஏற்கனவே இவருக்காக ரூம் புக் பண்ணி வச்சிருப்பாரு. இப்போ ஹோட்டல்ல போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகலான்னு பாத் டப்ல போய் உட்கார்றவரை அசந்து அப்படியே தூங்கிடுறாரு. தூங்கி எழுந்ததும் மறுபடியும் எல்லாத்தையும் மறந்து போய் ரூத்துன்னு ஒரு வைஃப் பேரை சொல்லிட்டே முழிக்கிறாரு. சுத்தி முத்தி வெளில வந்து பாக்குறாரு. இவருக்கு எங்க இருக்கோம் என்ன பண்றோம்னு ஒண்ணுமே புரியல. கையில எழுதி வச்சிருந்த ரீட் லெட்டரும் வந்து பாதி அழிஞ்சு அரைகுறையா தான் இருக்கு. அப்படியே வெளியில வராரு. டேபிள் மேல இருக்கிற கன்னு லெட்டர் எல்லாத்தையும் பார்த்துட்டு லெட்டர் எடுத்து படிக்கிறாரு. மறுபடியும் லெட்டர்ல இருக்க மாதிரியே பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த லெட்டர்ல ரூடி கொர்லாண்டர் அப்படிங்கிற ஒரு பேர் எழுதி அந்த ஆளை தான் இவர் தேடி கொலை பண்ணணும் அப்படிங்கறது எழுதியிருக்கு. அந்த ஆளோட அட்ரஸ்க்கு போய் ரூடி கொர்லாண்டர் இருக்காரா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா உள்ளதா இருக்காங்கன்னு ஒரு லேடி அனுப்பி வைக்கிறாங்க. உள்ள போனது ஒரு வயசானவர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட நீ தான் ரூடி கொர்லாண்டரா அப்படின்னு கேட்கிறாரு. அவரும் ஆமான்னு சொன்னது கன் எடுத்து காமிச்சு ஜன்னல் பக்கத்துல வா, உன் முகத்தை நான் ஒழுங்கா பார்க்கணும், வேற எதுவும் பண்ண ட்ரை பண்ணாத அப்படின்னு சொன்னது அவரும் வேற வழி இல்லாம ஜன்னல் கிட்ட வராரு. இப்ப ஜெவ் கன் பாயிண்ட்ல அந்த ரூடி கிட்ட நீ ஒரு ஜெர்மனான்னு கேட்கிறாரு. அவரும் ஆமான்னு சொன்னதும் நீ ஆஷ்விட்ஸ் படையில இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த ஆஷ்விட்ஸ் கேம்ப்னா என்னன்னா ஹிட்லரோட ஆட்சி காலத்துல வந்து நிறைய யூதர்களை சிறைப்பிடிச்சு கொலை பண்ணிருப்பாங்க. அப்படி முத முதல்ல அமைக்கப்பட்ட அந்த கேம்புக்கு வச்ச பேரு தான் ஆஷ்விட்ஸ் கேம்ப். அந்த கேம்ப்ல இருந்துதான் ஜெவ் மேக்ஸ் எல்லாருமே வந்து உயிர் பழிச்சு வந்திருப்பாங்க. இந்த ஆஷ்விட்ஸ் அப்படிங்கிற பேரை சொன்ன உடனே அந்த ரூடி வந்து கிடையாது, நான் வந்து ஆப்பிரிக்கால கொஞ்ச நாள் வந்து படையில வேலை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் நான் தேடி வந்த ஆள் இவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நான் தேடி வந்த ஆள் இவன் இல்லைன்னு சொன்னதும் நீ அடுத்த ஆளை தேடி போ அப்படின்னு சொல்றான். இப்போ இங்க இருந்து இவர் கனடாக்கு கிளம்பி ஒரு பஸ்ல போறாரு. அப்படி பஸ்ல போகும்போது இவர் மேக்ஸ் எழுதி கொடுத்த லெட்டரை படிச்சுட்டே போறாரு. அப்படியே பேக்ரவுண்ட் அந்த லெட்டர்ல என்ன இருக்கு அப்படிங்கறத நமக்கு சொல்றாங்க. ஏற்கனவே ஆஷ்விட்ஸ் கேம்ப் அப்படிங்கிற ஒன்னை பத்தி நான் சொன்னேன் இல்லையா, அதுல இருந்து இந்த யூதர்கள் வெளியில வரும்போதே சில ஜெர்மன்ஸ் யூதர்கள் மாதிரியே வெளியில வந்து அவங்க அடையாளத்தை அவங்க பேரெல்லாம் மாத்திக்கிட்டு ஜெர்மன்லயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது வந்து 1940கள்லயே நடந்தது. அப்படி வெளியில வந்த ஜெர்மன்ஸ்ல இவங்களை அடைச்சி வச்சிருந்த கேம்பை இவங்க பிளாக் லீடரா இருந்த ஓட்டோ வாலிஷ் அப்படிங்கிறவனும் வெளியில வந்திருப்பான். அந்த ஓட்டோ வாலிஷ் தான் மேக்ஸ் ஜெவோட ஃபேமிலிஸை கொலை பண்ணினவன். அந்த ஓட்டோ வாலிஷ் தான் இப்ப ரூடி கொலாண்டர் அப்படிங்கிற பேர்ல வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தான் இவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இவங்க தேடுற வயசுல ரூடி கொலாண்டர்ன்ற பேர்ல 4 பேர் இருக்காங்க. அதுல யாரு இவங்க தேடுற ரூடி அப்படிங்கறத கண்டுபிடிச்சு அவனை கொலை பண்றதுக்காக தான் ஜெவ் வந்து போயிட்டு இருக்காரு. இப்ப இவர் கனடா பார்டர் என்டர் ஆனதுமே அங்க ஒரு செக்கிங் நடக்குது. செக்கிங்ல மாட்டிக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக இவரோட கன்னை இவர் கார் சீட்ல வச்சு அதுக்கு மேல இவர் கோட்டை போட்டு வச்சுட்டு செக்கிங்க்கு போறாரு. அங்க போனா அவங்க பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி லைசன்ஸ் காட்டுங்கன்னு சொல்லி லைசன்ஸை பார்த்து அப்ரூவ் பண்ணி இவரை அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு நடுவுல ஜெவ்வோட பையன் வந்து இவரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஜெவ் செக்கிங்கை முடிச்சுட்டு கிளம்புறாரு. இப்ப இவர் அடுத்த ரூடி கொலாண்டர் இருக்கிற முதியோர் இல்லத்தை தேடி போறாரு. அங்க போயிட்டு அந்த ரிசப்ஷன்ல ரூடி கொலாண்டரோட ரூம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அவர் ரூமுக்கு போறாரு. அங்க 2 பேர் பெட்ல படுத்திருக்காங்க. நீங்க 2 பேர்ல யாரு ரூடி கொலாண்டர்னு கேட்டதும் பக்கத்து பெட்ல இருக்கவர் வந்து நான் தான் இங்க வா அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட போயிட்டு நீ ஜெர்மனா அப்படிலாம் கேட்கும் போது அவர் ஆமா அப்படின்னு சொல்றாரு. நீ ஆஷ்விட்ஸ்ல இருந்தியான்னு கேட்டதும் அதுக்கும் அவர் ஆமான்னு சொன்ன உடனே அவர் கன் எடுத்து அவரை பாயிண்ட் பண்ணது அவர் கையை தூக்குறாரு. அப்படி அவர் கையை தூக்கும் போது அவர் கையில எழுதிருக்கிற நம்பரை பார்த்த உடனேவே அவரும் ஒரு ஜூதா, அதாவது யூதர் தான் அப்படிங்கறத இவர் புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா அந்த நாசி படையில சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா யூதர்கள், அவங்க எல்லாருக்குமே கையில வந்து ஒரு நம்பரை பச்சை குத்தி வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே யூதர்கள் தான் அப்படின்ற அடையாளத்துக்காக அதை பார்த்த உடனேவே இவர் வந்து நம்ம ஜெவ் தேடி வந்த ஆள் கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுட்டு அங்க இருந்து சோகமா கிளம்புறாரு. அப்படி கிளம்பி வெளியில வரும்போது ஒரு லேடி பியானோ வாசிச்சுட்டு இருக்காங்க. இவர் நின்று பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு நீங்க ட்ரை பண்றீங்களான்னு கேக்குறாங்க. ட்ரை பண்றேன், பட் எனக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கு வாசிக்கிறதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வாசிச்சிடுறாரு. இப்ப அங்கிருந்து கிளம்பி அடுத்த ரூடி கொலாண்டரை தேடி போறாரு. அவங்க வீட்டுக்கு போனா அங்க யாருமே இல்ல, வீடு பூட்டிருக்கு. ரொம்ப நேரமா அந்த வீட்டுல வெயிட் பண்றாரு. அப்போ ஒரு கொரியர் வருது. அந்த பார்சல்ல ஜான் கொலாண்டர்னு போட்டிருக்கு. ஜான் கொலாண்டர் அப்படின்னா அப்ப கண்டிப்பா அவங்க ஃபேமிலி ஆளா தான் இருக்கணும் இல்லையா, அப்ப கரெக்டான அட்ரஸா தான் இருக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வரான். அவன் தான் அந்த ஜான் கொலாண்டர், அதாவது ரூடி கொலாண்டரோட பையன். இவரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். இவர் அவங்க அப்பாவை பத்தி கேட்டதும், அப்பாவா, அப்பா கொஞ்ச நாள் முன்னாடி தான் இறந்து போனாரு. அப்பா இறந்ததுக்கு அப்புறமா நான் ரொம்பவே தனியா இருக்க மாதிரி இருக்கு, இன்ஃபேக்ட் பேசுறதுக்கு கூட ஆள் இல்லாத மாதிரி இருக்கு. இப்ப நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவர் கூட ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு அவங்க அப்பாவோட திங்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுறான். அவங்க அப்பாவோட திங்ஸ் எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டே வெளியில வரும்போது இவரோட கையில இருக்கிற அந்த நம்பரை பாத்துடுறான். அப்படின்னா நீ வந்து ஜூயிஷா, ஏன் வீட்டுக்குள்ள ஒரு ஜூயிஷ் ஆளா, என்ன தைரியம் தான் நீ என் வீட்டுக்குள்ள வந்திருப்ப அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி தள்ளுறான். இல்ல நான் ஆள் மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன், நான் தேடி வந்த ஆள் உங்க அப்பா கிடையாது, நான் வெளியில போயிடுறேன்னு அவர் சொல்றாரு. ஆனாலும் இவன் திரும்ப திரும்ப அவர் மேல கோவப்பட்டு இவனோட நாயை அவரை கடிக்க சொல்லி அனுப்புறான். அதனால இவர் டக்குன்னு என்ன பண்றாரு, நாயை ஷூட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் இவரை நோக்கி வர அந்த ஜான் கொலாண்டரையும் ஷூட் பண்ணிடுறாரு இவரோட பாதுகாப்புக்காக. அதுக்கப்புறம் அந்த வீட்லயே குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்குறாரு. தூங்கி எந்திரிச்சது வழக்கம் போல மறுபடியும் எல்லாத்தையும் மறந்து போய் ரூத்துன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கு வெளியில வந்து சுத்தி முத்தி பாக்குறாரு. இவர் கோட் பாக்கெட்ல இருக்கிற லெட்டரை படிச்சுட்டு மறுபடியும் ஞாபகம் வருது. அங்க இருக்கிற இவரோட ட்ரெஸ்ல ரத்தக்கரெல்லாம் படிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அங்கிருந்து மேக்ஸ்க்கு கால் பண்ணி நான் ஒரு ஆளை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னது அவனை கொன்னுட்டியான்னு கேட்கிறாரு. இல்ல, இது நான் தேடி வந்த ஆள் கிடையாது, வேற ஒருத்தனை கொன்னுட்டேன் அப்படின்னு சொன்னதும் நீ முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்புன்னு மேக்ஸ் சொல்றாரு. இவர் கிளம்பி அடுத்த ஆளை தேடி போறதுக்காக கிளம்புறாரு. அப்ப ரோட் கிராஸ் பண்ணும்போது தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. உடனே பக்கத்துல இருக்கிற எல்லாருமே இவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி தூங்கி எந்திரிச்சதுமே மறுபடியும் வழக்கம் போல எல்லாத்தையும் மறந்துடுறாரு. அப்ப அங்க ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அந்த குட்டி பொண்ணு கிட்ட இவர் லெட்டர் எடுத்து காமிச்சு அதை படிக்க சொல்றாரு. அந்த பொண்ணு எல்லா டீட்டெயில்ஸும் படிச்சு காமிக்கிறா. இப்ப அந்த லெட்டர்ல எழுதிருக்கிறது எல்லாத்தையுமே முழுசா கேட்ட உடனே அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்பி இவர் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு போய் ஹோட்டல்ல இருந்து செக் அவுட் பண்றாரு. அதுக்குள்ளே இவர் இருக்கிற இடத்த கேள்விப்பட்டு இவரோட பையன் இவரை தேடி இங்க வரான். இவர் ஹோட்டல்ல இருந்து செக் அவுட் பண்ண விஷயத்தை கேள்விப்பட்டு இவர் டாக்ஸி பிடிச்சி போயிருப்பாரு இல்லையா, அந்த டாக்ஸி கம்பெனி கான்டாக்ட் பண்ணி இவர் எங்க போனாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறான். இவர் வந்து கடைசியா இவர் தேடிட்டு இருக்கிற ரூடி கொலன்ற தேடி போறாரு. அவரோட பொண்ணு தான் வந்து வீட்டு டோரை ஓப்பன் பண்றாங்க. அப்பா உள்ள தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னதும் சரி ஓகே நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப அந்த ரூடி எந்திரிச்சு வந்து இவர்கிட்ட பேசுறான். எனக்கு உன்னை குரல் வந்து நல்ல ஞாபகம் இருக்கு, உன் முகம் எனக்கு மறந்தாலும் உன் குரல் எனக்கு மறக்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ரூடி வந்து என்னை நீ தேடி வருவேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், வா நம்ம வெளியில போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கார்டனை கூட்டிட்டு வர்றாரு. கார்டன் வந்து இவர்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது இவர் பக்கத்துல போய் கட்டி பிடிக்கிறாரு. உடனே ஜெவ் வந்து என் மேல இருந்து கையை எடு ஓட்டோ வாலிஷ் அப்படின்னு சொன்னதும், என்னது ஓட்டோ வாலிஷ்? நான் ஓட்டோ வாலிஷ் கிடையாது, என்னோட பேரு வந்து குனிபர்ட் ஸ்டர்ன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது இவர் டாக்ஸில வந்து இறங்கினாரு இல்லையா, அந்த டாக்ஸி டிரைவரை பிடிச்சு இவர் வந்து இறங்கின அட்ரஸை கண்டுபிடிச்சு ஒரு பையன் இங்க வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் கார்டன்ல பேசிட்டு இருக்கிற விஷயத்த அந்த பொண்ணு சொன்ன உடனே இவங்க கார்டனுக்கு வந்து பாக்குறாங்க. ஜெவ் வந்து அந்த ரூடி கொலாண்டர், அதாவது அந்த குனிபர்ட் ஸ்டர்ன் இருக்கான் இல்லையா, அவனை பார்த்து கன்னை ஃபேஸ் பண்ணிட்டு நிக்கிறாரு. இதை பார்த்ததும் இந்த ஜெவ்வோட பையனுக்கு ஷாக்கிங்கா இருக்காப்பா, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜெவ் வந்து அந்த குனிபர்ட் இருக்கான் இல்லையா, அவனோட பேத்தியை நோக்கி கண்ணை காமிச்சு உண்மையை சொல்லலைன்னா உன் பேத்தியை சுட்டுடுவேன்னு சொன்னதும் நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேர் வந்து குனிபர்ட் ஸ்டர்ன்ன்றாரு. பொய் சொல்லாத உண்மையை சொல்லுன்னு ஜெவ் திரும்ப திரும்ப கேட்கும்போது நான் பொய் சொல்லல, ஏன்னா நான் ஓட்டோ வாலிஷ் கிடையாது, நீ தான் ஓட்டோ வாலிஷ் அப்படின்னு சொன்னது ஜெவ்வுக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னு கேட்டா ஆமா நீ தான் ஓட்டோ வாலிஷ், நான் வந்து குனிபர்ட் ஸ்டர்ன் தான், நம்ம ரெண்டு பேருமே வந்து அந்த ஆஷ்விட்ஸ்ல வந்து பிளாக் லீடர்ஸா தான் இருந்தோம், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய பேரை கொலை பண்ணிருக்கோம், என்னோட நம்பர் வந்து 98813, உன்னோட நம்பர் வந்து 98814, எனக்கு அடுத்த நம்பர் தான், நீ எதுக்காக ஜெவ்ன்ற பேரை தேர்ந்தெடுத்து தெரியுமா, ஜெவ்னா உல்ஃப்னு அர்த்தம், நம்ம எல்லாம் உல்ஃப்ஸ் அப்படின்னு நீ தான் சொல்லுவ, உனக்கு மறந்து போச்சா, நீ தான் ஓட்டோ வாலிஷ்னு சொன்னது ஜெவ்க்கு ஒண்ணுமே புரியல. இதை பார்த்துட்டு ஜெவ்வோட பையன் அப்பா உண்மையா நீங்க நிறைய பேரை கொன்னுருக்கீங்களான்னு கேட்டதும் இல்ல இவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொன்னதும் அந்த குனிபர்ட் வந்து கொஞ்சம் நல்லா யோசிச்சுப்பாரு, நான் பொய் சொல்லல, நீ தான் ஓட்டோ வாலிஷ்னு சொல்லிட்டே இவர் பக்கத்துல வரா. ஜே உடனே அவனை ஷூட் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தன்னை தானே ஷூட் பண்ணிக்கிறாரு. இப்ப அப்படியே இங்க கட் பண்ணி ஜெவ் தாங்கியிருந்த முதியோர் இல்லத்துல காமிக்கிறாங்க. டிவி நியூஸ்ல ஜெவ் குனிபர்ட் இறந்து போன விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ ஜெவ் ரொம்ப பாவம் அப்படின்னு அங்க இருக்கவங்க எல்லாம் பேசும்போது மேக்ஸ் சொல்றாரு, இல்ல உண்மையிலேயே ஜெவ் தான் அந்த ஓட்டோ வாலிஷ், அவன் தான் என்னோட குடும்பத்தை அந்த ஆஷ்விட்ஸ்ல வந்து கொலை பண்ணினது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், இந்த எல்லா பிளானுக்குமே பின்னாடி இருக்கிறது மேக்ஸ் தான். மேக்ஸோட ஃபேமிலியை அந்த ஆஷ்விட்ஸ் கேம்ப்ல ஜெவ்வும் அந்த குனிபட்டும் சேர்ந்து கொலை பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்கள பழி வாங்கணும். ஆனா மேக்ஸால எழுந்து நடக்க முடியாது. அதனால ஜெவ்வோட மறதி நோயை பயன்படுத்தி ஓட்டோ வாலிஷ் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து ரூடி கொலாண்டர்ன்ற பேர்ல இந்த இடத்துல இருக்கான்னு சொல்லி இவரை தேட வச்சு இவர் கூட யார் சேர்ந்து கொலை பண்ணானோ அவனை கொன்னுட்டு இவரை போலீஸ்ல மாட்டி விடணும் அப்படிங்கிறது தான் அவரோட பிளான். ஆனா மூணாவது கொலாண்டரை தேடி போகும்போது அவரோட பையனை கொன்னுட்டு நான் அந்த பையனை கொன்னுட்டேன்னு இவர் ஃபோன் பண்ண உடனே மேக்ஸ் வந்து உண்மையிலே கேர்லாண்டரை கொலை பண்ணிட்டானோ அப்படின்னு நினைச்சுதான் முதல்ல அங்கிருந்து கிளம்பு, அதுக்கு முன்னாடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா ஜெவ் வந்து அங்கிருந்து கிளம்பி அந்த உண்மையான கேர்லாண்டர், அதாவது குனிபட்டை கண்டுபிடிச்சு கொலை பண்ணினதுக்கு அப்புறமா அவரும் ஷூட் பண்ணிக்கிட்டவே இவரோட பிளான்ல வந்து ஒரு சேஞ்ச் ஆயிடுது. என்னதான் இவர் பிளான்ல சேஞ்ச் ஆனாலுமே இவரோட ஃபேமிலியை கொலை பண்ணவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அது ஜெவ் மூலமாவே, அதாவது யார் கொலை பண்ணானோ அவன் மூலமாவே அவனை பழி வாங்கி கடைசியில தான் நினைச்சதை வீல் சேர்ல இருந்தே சாதிச்சிட்டாரு மேக்ஸ். இதோட இந்த ஸ்டோரியும் முடியுது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்னொரு நல்ல மூவியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Thank you.